Praise Lord, I greet the name of Jesus Christ. So today's verse is going to be Ephesians four thirty-two. Forgiving one another, even as God in Christ forgave you. So இந்த verse வந்து காடுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து மற்றவங்களை வந்து அவங்க எந்த தப்பு பண்ணாலுமே வந்து அவங்கள வந்து வந்து மன்னிச்சு ஒரு கைண்ட் ஹார்ட்டடோடு நம்ம வந்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக காடா நம்மளோட வாழ்க்கையிலுமே நம்ம எந்த ஒரு தப்பு பண்ணாலும் நம்ம காட் வந்து அவங்க வந்து மன்னிப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து ஏதாவது ஒரு சின்ன தப்பு கூட வந்து நம்ம வந்து பண்ணியிருப்போம் இல்லையா? அப்படி பண்ணும்போது வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் சரி விடு அப்படின்ட்டு வந்து போயிடுவாங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணாங்க, எஸ் ஏசப்பா இந்த மாதிரி இந்த தெரியாமல் இந்த தப்பை வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்னா வந்து நான் செகண்ட் சொன்ன பார்த்தீங்களா, நம்ம வந்து ஒரு தப்பை வந்து பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம வந்து ரியலைஸ் பண்ணிவிட்டு வந்து நான் வந்து தப்பு பண்ணிட்டேன்றதை நம்ம உணர்ந்து வந்து காட் கிட்ட ப்ரேயர் பண்ணோன்னா கண்டிப்பாக அந்த காட் வந்து நமக்கு வந்து ஃபர்கிவ்னஸ் வந்து கொடுப்பார். ஆனால் அதே நம்ம வந்து ரிப்பீட்டடாக வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் உங்களுக்கு சொல்ல மாதிரி ஏசப்பா ஏசப்பா நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு கைண்ட் ஹார்ட்டடோட எல்லாருமே வந்து ஃபர்கிவ் பண்ணுறதுக்கு அந்த ஆசை நீங்கள் ஏசப்பா. நீங்கள் எப்படி வந்து எங்களை வந்து சந்தோஷமாக வந்து வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி நாங்கள் வந்து மற்றவங்களை வந்து சந்தோஷமாக வந்து வச்சுக்கிறதுக்கு ஆசை தாங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.